செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கம் அடுத்த வாயலூர் பகுதியில் அமைந்துள்ள அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு இலவச மிதிவண்டி வழங்கும் விழா ஊராட்சி மன்ற தலைவர் மோகனா மதன் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செய்யூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு.பாபு கலந்து கொண்டு ஐம்பத்தி எட்டு மாணவ மாணவிகளுக்கு இலவச மிதிவண்டிகளை வழங்கினார். முன்னதாக முதலமைச்சரின் அறிவுறுத்தலின்படி போதைப் பொருட்கள் இல்லாத தமிழ்நாடு விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்யும் வகையில் அனைவரும் விழிப்புணர்வு உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் திமுக ஒன்றிய செயலாளர் சரவணன், திமுக இளைஞரணி அமைப்பாளர் மதன், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ராஜேந்திரன், விசிக ஒன்றிய செயலாளர் மணவாளன், பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் கிருஷ்ணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
போதை பழக்கத்திற்கு ஆளாக மாட்டேன். மேலும் எனது குடும்பத்தாரையும் நன்கு அவர்களுக்கு அறிவுரைகளை வழங்குவேன். நடவடிக்கைகளின் மூலம் போதைப் பொருட்களை என்று உளமாற உறுதி கொள்கிறேன்.
சுனில், ரசிகா, ஹரிணி, அங்க போ. கயல்விழி, தள்ளி போ.